பிரியங்காவோட அராஜகத்தால பாதிக்கப்பட்ட தொகுப்பாளர்கள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? manimegalai அஞ்சாவது இடத்துல தான் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நாலு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது டிடி. முதலாளா பலியானது டிடி தான். டிடி தான் விஜய் டிவியோட பில்லர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா நிகழ்ச்சிகளையும் அவங்க தான் தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. காஃபி வித் டிடி அப்படின்ற நிகழ்ச்சியின் மூலமா ஒட்டுமொத்த மக்களையும் விஜய் டிவி பக்கம் திரும்பி பார்க்க வச்சவங்க இவங்க தான். இதை தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை வெற்றிகரமா கொடுத்திருக்காங்க விஜய் டிவிக்கு. ஒரு கட்டத்துல விஜய் டிவி டவுன் ஆனாலும் டிடி ஹோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு நிறைய பேர் அந்த சேனலை பார்த்திருக்காங்க. ஆனா பிரியங்கா வந்ததுக்கு அப்புறமா டிடியோட மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்துல விஜய் டிவியே டிடியை கண்டுக்காத நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. பிரியங்கா யாருக்குமே தெரியாம நிறைய மறைமுகமான செயல்களை விஜய் டிவிக்குள்ள இருந்து செய்வாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஆரம்பத்துல இருந்தே அவங்க மேல இருக்கு. விஜய் டிவி என்ன ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் இல்ல வேற ஏதாவது ஃபங்க்ஷன் நடத்தினாலே அதுக்கு ஹோஸ்டா டிடி தான் வருவாங்க. பட் இப்ப அந்த இடத்துலயும் பிரியங்கா வந்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாவனா. மாகாபா கூட பாவனா சேர்ந்து விஜய் டிவியோட சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் போது ஒரு வெற்றிகரமான காம்போவா இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் பண்ணக்கூடிய அட்ராசிட்டிஸ் எல்லாமே வேற லெவலா இருக்கும். மாகாபா ஃபுல் ஃபன்ன பார்த்துப்பாரு, பாவனா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட காம்போ உண்மையாவே வேற லெவல். ஆனா முதல் முதலா பிரியங்கா இதுல நுழைஞ்சதுக்கு அப்புறமா பாவனாக்கு பேசுறதுக்கே வாய்ப்பு கொடுக்காம அப்படியே பாவனாவை டம்மி ஆக்கிட்டாங்க. இதனால கோபப்பட்ட பாவனா உங்க சங்காத்தமே வேணாம் அப்படின்னு அவங்களே விஜய் டிவியை விட்டு ஒதுங்கிட்டாங்க. அவங்க இந்த இடத்துல இருந்து விலகுனது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஏன்னா அவங்க ஸ்டார் நெட்வொர்க்ல ஒளிபரப்பாகக்கூடிய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் அவங்க ஹோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜாக்லின். இந்த பொண்ணு தான் ரொம்ப ரொம்ப பாவம். இவங்களோட குரல் வந்து கிண்டல் பண்ற அளவுக்கு இருந்தாலும் அதையே பிளஸ் பாயிண்டா மாத்தி விஜய் டிவி கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. அதுலயும் பிரியங்கா உள்ள நுழைஞ்சு ஜாக்லினை காணாம ஆக்கிட்டாங்க. ஜாக்லின் அந்த டைம்ல வெற்றிகரமா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்த ஒரே ஒரு ஷோ வந்து இது மட்டும் தான். இதுல அவங்க சக்சஸ்ஃபுல்லா தான் இருந்தாங்க. பட் தேவையே இல்லாம பிரியங்கா அதுக்குள்ளேயே வந்து தட்டி பறிச்சுக்கிட்டாங்க. ஜாக்லினுக்கு பிரியங்கா கூட முட்டி மோதி ஜெயிக்கிற அளவுக்கு தெம்பும் இல்ல, இங்க அவங்களால முடியவும் செய்யாது. ஏன்னா இது விஜய் டிவி. சோ ஜாக்லினே உங்க சங்காத்தமே வேணாம் அப்படின்னு அங்க இருந்து டீசெண்டா கிளம்பியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரம்யா சுப்பிரமணியன். இவங்க விஜய் டிவில கலக்க போவது யாரு, உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா, நம்ம வீட்டு கல்யாணம், ஸ்டார் விஜய் சேனல்ல கேடி பாய்ஸ் கில்லாடி கேர்ள்ஸ் அப்படின்னு இவங்க ஹோஸ்ட் பண்ணாத ஷோவே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு டைம்ல விஜய் டிவியோட அடையாளமாலாம் ரம்யா இருந்திருக்காங்க. இவங்களோட ரீசன்ட் இன்டர்வியூலாம் நீங்க பார்த்தாலே தெரியும், அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளோ இல்ல அவங்க நடந்துக்கக்கூடிய விதமோ ஒரு ஹோஸ்டுக்கு என்ன தேவையோ அதை சூப்பரா பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ டேலண்டடான ஆள் இவங்க. பட் எப்போ பிரியங்கா விஜய் டிவிக்குள்ள வந்து அடுத்தடுத்த ஷோவை தட்டி பறிக்க ஆரம்பிச்சாங்களோ ரம்யாவை விஜய் டிவி கண்டுக்கவே இல்லை. நமக்கு இவ்வளோ டேலண்ட் இருந்தும் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க நம்மளை கண்டுக்கவே இல்லை அப்படின்னா நமக்கே ஒரு கோபம் வரும், கரெக்டா? அந்த கோபத்தோட வெளிப்பாடா ரம்யா விஜய் டிவியை விட்டே போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது manimegalai. சன் மியூசிக் நிகழ்ச்சியின் மூலமா ஒரு தொகுப்பாளரா மாறி பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட அப்படியே விஜய் டிவிக்குள்ள வந்து இந்த அஞ்சு சீசன் குக் வித் கோமாளியில மூணு சீசன் கோமாளியா இருந்துகிட்டு கடைசி ரெண்டு சீசனா ஹோஸ்ட் பண்ணிட்டு வராங்க. உண்மையாவே ரக்ஷன் கூட சேர்ந்து நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ இந்த வருஷம் வந்து பிரியங்கா வந்து இதுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க.
குக்கு வித் கோமாளில பிரியங்கா எதுக்குன்னு ஆரம்பத்திலே ஒரு கேள்வி இருந்துச்சு. பட் நான் பெரிய சமையல்காரி அப்படின்னு உள்ள வந்தாங்க. உள்ள வந்து நல்லா தான் சமையல் பண்றாங்க. பட் அவங்களோட வேலை என்ன? சமைக்கிறது மட்டும்தான். ஜட்ஜஸ் ஏதாவது சொன்னா அங்க போய் குறை சொல்றது, manimegalai ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தேவையே இல்லாம அதுல மூக்க நுழைக்கிறது. போட்டியாளரோட வேலை சமைக்கிறது மட்டும்தானே தவிர ஹோஸ்ட் பண்றதோ ஜட்ஜ் பண்றதோ கிடையாது. சாட்டர்டே எபிசோட்ல செஃப் தாமுவே கடுப்பாயிட்டாரு. அவரே ஓப்பனா சொன்னாரு, பிரியங்கா இது ஸ்டார்ட் மியூசிக் கிடையாது, இது குக்கு வித் கோமாளி, நாங்க என்ன சொல்றோமோ அதுதான் இங்க நடக்கும், சோ நீ அமைதியா இருன்னு பிரியங்காவை பார்த்து ஓப்பனாவே சொல்லிருப்பாரு. நான் உன்னை விட சீனியர், உனக்கு முன்னாடியே இந்த சேனல்ல இருக்கேன், சோ நான் சொல்றதை நீ கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு நிறைய இடத்துல மிரட்டி டாமினேட் பண்ண பார்த்திருக்காங்க. இது ஆரம்பத்துல இருந்தே manimegalai நோட் பண்ணிக்கிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல இனிமே பொறுத்துக்கவே முடியாது அப்படின்னு இனிமே நான் இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு அதுல இருந்து வெளியே வந்திருக்காங்க. இத்தனை வருஷமா manimegalai நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, இப்பதான் வளர்ந்து வர ஆரம்பிக்கிறாங்க. உண்மையாவே ஒரு சீனியர் ஹோஸ்டா பிரியங்கா பண்ண வேண்டியது இந்த மாதிரி நீ பண்ற சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்கு, இன்னும் நல்லா பண்ணு மேல வந்துடலாம் அப்படின்றதுதான். பட் பிரியங்காவோட நோக்கம் எப்படி தெரியுமா இருக்கு? அடுத்த வருஷம் குக்கு வித் கோமாளிய அவங்க ஹோஸ்ட் பண்ண நினைக்கிறாங்க போல. பிரியங்கா கிட்ட டேலண்ட் இருக்கு, சோ அவங்க பண்றது சரிதான் நினைக்கிறீங்களா? என்னதான் டேலண்ட் இருந்தாலும் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.